வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா thathagiri murugan கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டம் SENTHAMANGALAM த்தில் தான் வந்து இந்த கோயில் இருக்குது. ஸோ எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வலம்புரி விநாயகர் கோயில் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து தொழில் கடல் பட்டவங்க வந்து இங்கே வந்து வேண்டுறாங்கன்னா அவங்களுடைய கடன் தீரணும்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து வன்னி மரம். வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோயிலும் பார்த்திங்கன்னா வந்து தமிழ்நாடுடைய அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த போர்டை பார்த்தாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோயிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் கடப்பட்டு கிராமத்தில் பிறந்தவர் தான் ஸ்ரீ சரஸ்வதி சுவாமிகள். ஸோ எடுத்து இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து இடும்பன் சுவாமி இருக்கும். இரண்டு பக்கமும் எவ்வளோ பெரிய சிலை பாருங்கள். இந்த பக்கத்தில் வலம்புரி விநாயகர் இருக்கும். நம்ம அங்கேயும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல பெரிய சிலைங்க, எவ்வளோ பெரிய சிலை இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய விநாயகர் சிலை பாருங்கள். அஞ்சு தலை விநாயகர், ப கருப்பண்ண சுவாமி எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். இந்த சுவாமிகள் என்ன பண்ணாருன்னா வந்து ஒவ்வொரு கிராமமாக இல்லை ஒவ்வொரு மலைகளாக போய் வந்து கடவுளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவார். அப்படி அர்ச்சனை பண்ணும்போது கடைசியாக தான் என்ன பண்ணுறாரு, இந்த நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்து வராரு. இந்த நாமக்கல் மாவட்டத்தில் வந்து இவர் கடவுளை வந்து வழிபட்டதுனால இந்த முருகனுக்கு பேருக்கு வந்து thathagiri முருகன் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையிலேயே என்ன பண்ணிடுறாருன்னா இவர் வந்து ஜீவ சமாதி வந்து அடைஞ்சிடுறாரு. வாங்க இங்கே ஒரு பேருக்கு நம்ம கீழே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் இங்கே வந்து பாருங்கள். இதுதாங்க கோயிலுடைய கிணறு. நம்ம மேலே போய் பார்க்கலாம். இதுதாங்க தத்த கங்கை அம்மன். நல்ல பெரிய கோயிலுங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற கோயிலை வந்து கம்பேர் பண்ணும்போது வந்து ரொம்ப வந்து ஹைட்டாக இருக்குது. ஸோ மறக்காமல் SENTHAMANGALAM வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வாங்க. இதுவும் வந்து ஒரு மலை கோயில் தான்.
இந்த கோயில் வந்து பன்னிரெண்டு மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வரலாம். வந்து வந்து இங்கே வந்து முருகனை நம்ம வந்து வழிபட்டு போகலாம். இங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்குது. இதுதாங்க வித்யா பீடம். பாருங்கள் எவ்வளவு சன்னதி இருக்குன்னு வந்து பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே ஒரு சன்னதி இருக்கு, நம்ம மேலே போய் பார்க்கலாம். சான்ஸே கிடையாதுங்க, கோயில் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒவ்வொரு சிலையுமே வந்து செம ஹைட்டுங்க. ஆஞ்சநேயருங்க எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். எல்லா சிலையுமே சரியான ஹைட்டுங்க. இங்கே சனீஸ்வர பகவான் இருக்கார், நம்ம மேலே போய் பார்க்கலாம். இந்த கதவுலலாம் பாருங்கள், சித்தர்கள் ஓவியங்கள் இருக்குது, செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இங்கே மேலே சனீஸ்வர பகவான் இருக்காங்க. சனீஸ்வரர் எவ்வளோ ஹைட்டு பாருங்கள், எல்லா சிலையுமே சரியான ஹைட்டுங்க. இதுதாங்க வனதுர்க்கை அம்மன். ஒரு சிலை கூட ஹைட்டு கம்மியாக இல்லைங்க, எல்லாமே நல்ல ஹைட்டு. இங்கே முருகன் சன்னதி இருக்குது, நம்ம கீழே போய் பார்க்கலாம். வாங்க நம்ம மேலே போகலாம். இப்போது சான்ஸே கிடையாதுங்க, மறக்காமல் வந்து பாருங்கள். நல்ல ஹைட்டுங்க.
வந்தாச்சுங்க. ஆனால் கோயில் பூட்டி இருக்குது. உள்ளே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். சாரி மக்களே, கோயிலில் வந்து பர்மிஷன் கொடுக்கல. நாங்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், ஆனால் வந்து பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலை வந்து பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கோயிலுடைய முருகனுக்கு கீழே தான் வந்து அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த உருவத்தை பார்க்குறது உங்களுக்கு வந்து ரியலாகவே அந்த தத்தகிரி சுவாமி வந்து இருக்கிற மாதிரியே வந்து அவர் அந்த சிலைகளில் ஃபுல்லாகவே வந்து சாம்பலாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து பாருங்கள்.